அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களே, அவஸ்தை இல்லை, அலைச்சல் இல்லை, இனி அளவும் தேவையில்லை. அமைதியான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இனி வாழப்போகிறீர்கள். சனி பகவானுடைய வக்ரத்தால் சங்கடங்கள் தீர்ந்து வாழ்க்கையில் இன்பங்கள் கிடைக்கப் போது, குறிப்பாக வாழ்க்கையில் ஒரு ஐந்து விஷயத்தில் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பச்சை கொடி காட்டி பச்சை வேந்தனாக மாறப்போகும் சனி பகவான். ஆமாங்க, இன்றைய பதிவில் அதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Rahu Ketu பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற சுந்தரம் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. ஆனால் தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களே, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீடான மீனத்தில் கண்டகச்சனியாக சனிவான் அமர்ந்திருக்கிறார். அதில் இந்த கன்னி ராசியில் உத்திரம், astham, சித்திரை மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. இதில் அஸ்த நட்சத்திரத்திற்கு விதிவிலக்கு உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த சித்திரை உத்திரம் ரெண்டுமே சூரியனுக்குரியது உத்திர நட்சத்திரம், சித்திரைக்கு நட்சத்திரத்துக்குரியது செவ்வாய் பகவான். ஆனால் அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திர பகவான். சந்திரன் வந்து மதிக்காரகன், சனி பகவான் விதிக்காரகன். அந்த விதிக்காரகன் ஏழுல போய் அமர்ந்திருக்கார். அப்போ அஸ்த நட்சத்திரக்காரனுக்கு வாழ்க்கையில் இந்த ஏழில் சனிவான் வரும்ன்ற பொழுது என்னென்ன பிரச்சனைலாம் வரும்னா, நீங்கள் நினச்ச மாதிரி உறவுகள் இருக்காது, நீங்கள் சொல்கிறத உங்கள் உறவுகள் கேட்காது, நீ உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை உங்கள் உறவுகள் செய்யும், உங்களை எதிர்த்து பேசும் சில உறவுகள். ஸோ இப்படி உறவுகளாலே மனவேதனைகள் மற்றும் உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் உணர்வு உங்களுடைய உறவுகள் உங்களை வாட்டி வதைக்கிற சூழ்நிலை இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். அப்படி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு உணர்வுகளால் பாதிக்கப்பட்ட அந்த விஷயத்தில் இப்பொழுது சனிபகவானுடைய வக்ர காலகட்டத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவு ஒரு மன நிம்மதி கிடைக்கப்போகுது, மாற்றம் வரப்போகுது. ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் ஏழிலிருந்து வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா என்னன்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகத்தான் வக்ரம்னு சொல்கிறோம். அதாவது ஒரு நல்ல கிரகம், சுபகிரகம் குரு பகவான் வக்ரம் அடைந்தார்னா நல்லது அவரால் பண்ண முடியாது. அதே போல் அசுப கிரகமான சனி பகவான் வக்ரம் அடைந்தால் கெட்டதை செய்ய முடியாது. அப்போ கெட்டதை செய்ய முடியல, கெட்டது நடக்கலைனாலே ஒருத்தனுக்கு நல்லது தான். அதுவும் ஏழாம் வீட்டிலேருந்து நடக்குது. இந்த தடவை வந்து ராசி மாறல, அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துலேருந்து புரட்டாதி நட்சத்திரம் வரைக்கும் பின்னோக்கி பயணித்து மீன ராசிக்குள்ளேயே தான் வக்ரம் அடைகிறார். அப்போது அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு எதுலெல்லாம் விடுதலை கிடைக்கும்னா, குறிப்பிட்ட ஒரு ஐந்து விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. அந்த ஐந்து விஷயத்தில் அந்த முதல் விஷயமா வர்றது valkai thunai. புரிந்து கொள்ளாத valkai thunai, தவறான வழிக்கு போன valkai thunai, வாழ்க்கை துணையாலேயே ஒரு மனவேதனைகள், வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை துணை பேசக்கூடிய கடுஞ்சொல்கள், அந்த வார்த்தைகளாலேயே உங்களை கொல்றது. ஸோ அப்படி பேசி வந்த அந்த வாழ்க்கை துணையிடம் வந்து கனிவான வார்த்தைகளை நீங்கள் சற்றும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு குணம் மாறும் உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட. ஸோ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் வாழ்க்கை துணையிடமும் இனி கிடைக்க போகுது.
அடுத்தபடியாக வேலை வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய டிப்ரெஷன், உங்களை வேலை பார்க்க விடாமல் இடையூறு பண்ணக்கூடியவங்க, சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஒரு நபர் இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவருடைய ஆட்டம் அடங்கும் வேலையில் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக அந்த வேலையில் உங்களுக்கு ஒரு தடையை, ஒரு இடைஞ்சலை, ஒரு குடைச்சலை கொடுத்த நபர்கள் விலகுவார்கள். அதுபோல் வேலையில் தேவையில்லாத அந்த அலைச்சல் இருக்கும், அந்த அலைச்சல் இனிமேல் ஓஞ்சு போயிடும், கவலையப்படாதீங்க. வேலையில் நிம்மதியான ஒரு திருப்திகரமான தன்மை உங்களுக்கு கிடைத்திற போதும். மூன்றாவது விஷயம், அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் ஒரு பிளான் போட்டுருப்பீங்க, திட்டம் போட்டு வச்சு ஒரு பிளான் போட்டு ஓகே வாழ்க்கையில் நம்ம இது இந்த வருஷம் இதெல்லாம் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு திட்டமிட்டிருப்பீங்க. அதேபோல் நல்லா படிச்சிருப்பீங்க. ஸோ படித்து எடுத்து அந்த மார்க் நம்ம எக்ஸாமில் நல்லா ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அது அரசாங்க தேர்வுக்காக இருக்கலாம், ஒரு இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பீங்க. இப்படி பதவி வாய்ப்புக்காக, வேலை வாய்ப்புக்காக நீங்கள் போட்ட திட்டம் இனி பலிக்க போகுது. ஆமாங்க, இதுவரை அந்த திட்டம் பலிக்கலைன்னா கூட இனிமேல் பலிக்கும். ஸோ பதவி வாய்ப்பு, வேலை வாய்ப்பு நிச்சயம் உண்டு, அது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி. அதே போல் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. இல்லை வேறு இடத்துல போய் நம்ம செட்டில் ஆகணும், இதை விட பெரிய கம்பெனிக்கு போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த திட்டம் பலிக்கும். அடுத்து நான்காவது, நிச்சயம் இந்த நேரத்தில் சொத்துக்கள் ரீதியான கூடிய பிரச்சனைகள் சுமூகமான முறையில் தீர்வடையும். சொத்துக்கள் வருகை ஏற்படும். புதுசாக சொத்து வாங்குவீங்க, அல்லது இருக்கிற சொத்தை மாற்றுவீங்க, அல்லது சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். சரிங்களா? உறவுகள், அது சொத்துக்காக சண்டைப்பட்ட உறவுகள் இனி பகையாக இருந்த உறவுகள் பாசமாக மாறுவார்கள். சரிங்களா? ஸோ ஒன்று சொத்து கிடைக்கும், இல்லை உறவு கிடைக்கும் கண்டிப்பாக. ஐந்தாவது விஷயம், நிச்சயம் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நிம்மதி அப்படின்றது உடல் ரீதியாக மன ரீதியாக கிடைக்கும். ஸோ உடலில் ஏதோ ஒரு குறை இருக்குது, உடலில் ஏதோ ஒரு நோய் பிரச்சனை இருக்குது, என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியல, எனக்கு ஏதோ ஒரு நினச்சி ஏதோ ஒரு கவலையாகவே இருக்குது, என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் நோய் தீர மாட்டேங்குது, இப்படி இருக்கக்கூடிய உடல் அவஸ்தை பட்டு கொண்டிருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதுலேருந்து ஒரு ரிலீஃப் இருக்கும். ஸோ பல நாள் நோய் பிரச்சனைக்கு இந்த வக்ர காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய மருந்துகளும் மற்றும் மருத்துவ சிகிச்சையும் உடனே பலன் கொடுத்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். அப்போ உடல் அவஸ்தையும் தீருது. சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் இந்த ஐந்து விஷயங்களும் நிச்சயமான முறையில் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும், கிடைக்கும். வாய்ப்பை பயன்படுத்திங்க. நிச்சயம் உங்களுடைய கண்ணீருக்கு கடவுள் கருணை காட்டும் ஒரு பொன்னான நேரம்னா அது சனிவானுடைய வக்ர காலகட்டம் தான். ஸோ மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திங்க. மிக முக்கியமாக இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், நண்பர்கள், உறவுகள், valkai thunai இவர்களை நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. சரிங்களா? புதிய பார்ட்னர்ஷிப் சேர்க்கிறதும் திருமண வாழ்க்கையிலும் கொஞ்சம் நிதானித்து முடிவெடுப்பது உங்களுக்கு நல்லது. ஸோ முக்கிய வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்வது, சங்கல்பம் வைத்துக் கொள்வது, ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை ஃபாலோ பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.